வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நான் உங்கள் RDS Rajadurai. இது நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு அழகான சிம்பிளான எலிகண்டான ஒரு வீட்டை தான் இப்போ 2 BHK வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீட்டோட ஃப்ரண்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்டீரியர் டிசைன் எக்ஸ்டீரியர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக டைல்ஸு, SS gate, அது இல்லாமல் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்டோட எலிவேஷன் வேற லெவலில் லுக்கில் உங்களுக்கு நாங்கள் இப்போ நம்ம புதுசாக நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம திருநெல்வேலி மக்களுக்காகவே. வாங்க மக்களே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். அழகான எஸ்எஸ்ல உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட் ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டோட போர்ட்டிகோல இருக்கோம். வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 13க்கு 12ங்கிற சைஸ்ல நம்ம போர்ட்டிகோ பண்ணியிருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வரைக்குமே நமக்கு ஒரு வால் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா EB நம்ம கனெக்ஷன் பி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு கனெக்ஷன் கொடுக்கல. இந்த வீட்டோட EB service பார்த்தீங்கன்னா வர கஸ்டமருக்கு அவங்க பேருக்கு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடை நம்ம பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு டெரஸ் போகிறதான ஸ்டேர் கேஸை நம்ம ஃப்ரண்ட்லேயே வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல ஹேண்ட் டிரைவ் பண்ணியிருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டேர் கேஸ் கீழே நமக்கு அழகான ஒரு ஸ்மால் டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லின்னு பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ், ஷவர் ஸ்டோர்ல கொடுத்துருக்கோம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்குது நம்ம வீட்டோட மெயின் டோரை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் கிளாஸ் வச்சு சைனீஸ் மாடலில் கொடுத்துருக்கோம்.
கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். மக்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டோட ஹாலை தான் 16க்கு 10ங்கிற சைஸ்ல நம்ம ஹால் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம ஹாலில் நம்ம ஷோகேஸ் கொடுத்துருக்கோம். நம்மளோட கிஃப்ட் திங்ஸ் எது வேணுமானாலும் வைக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போறோம். வாங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல அழகான செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் பண்ணியிருக்கோம். கொடுத்துருக்கோம். வேஸ்ட் மெட்டீரியல் திங்ஸ் எது வேணுமாலும் நம்ம மேலே வைக்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாசெட்ல நம்ம இங்க பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாச் டாய்லெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷன், சிங்கு, ஹீட்டர், அது பார்த்தீங்கன்னா ஷவர் ப்ரொவிஷன், அனைத்து ப்ரொவிஷனும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா PVC door, plastic PVC door பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூமை பார்க்க போறோம். செகண்ட் பெட்ரூமுக்கும் மாஸ்டர் பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா சென்டர் பிளேஸ்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல நமக்கு பூஜை யூனிட் கொடுத்துருக்கோம். வித் பார்த்தீங்கன்னா வித் டோர் ப்ரொவிஷனோட நம்ம பண்ணியிருக்கோம். வீட்டோட செகண்ட் பெட்ரூமா பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம்ல வென்டிலேஷனுக்காக 4க்கு 2ங்கிற சைஸ்ல நம்ம ஒரு வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இந்த ரூம்லயும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரைனைட்ல கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
பண்ணியிருக்கோம். மேல பார்த்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு இந்த ரூம்லயும் உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்கோம். அது இல்லாம மெட்டீரியல்ஸ் திங்ஸ் ஏதாவது வைக்கிற மாதிரி நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வாங்க மக்களே, நம்ம வீட்டோட கிச்சன் ஏரியாவுக்கு போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வீட்டோட கிச்சன் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். வீட்டோட கிச்சன் ஏரியா பாத்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற சைஸ்ல கிச்சன் ஏரியா கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு 8 ஃபீட்ல வால் டைல்ஸ் ஃபுல்லா நம்ம கிச்சன் ஒர்க் ஃபுல்லாவே நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சன் ஏரியாவில் நம்ம கிச்சன் ஸ்டோரேஜ் மெட்டீரியல்ஸ், நம்ம அரிசி பருப்பு வைக்கிற மாதிரி நம்ம இங்கேயும் நம்ம கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். வித் டோர் ப்ரொவிஷனோட பண்ணியிருக்கோம். இதுலையும் பார்த்தீங்கன்னா லோ ரூப் சீலிங் 7 ஃபீட்ல கொடுத்துருக்கோம். வாங்க மக்களே, வீட்டோட பேக் சைடு நம்ம போறோம். வாங்க வீட்டோட டெரஸ், அதாவது மொட்டை மாடி போகலாம். வாங்க மக்களே, இப்ப வீட்டோட டெரஸ்க்கு தான் வந்திருக்கோம். டெரஸ்ல பாத்தீங்கன்னா கூலிங் ரூஃப் டைல்ஸ், அதாவது வீட்டில் இருக்கும்போது நமக்கு கூலிங்கா இருக்குது. வீட்டோட மாடியில பாத்தீங்கன்னா நமக்கு கூலிங் ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அழகான சிம்பிளான எலகண்டான வீட்டை தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருந்ததுன்னா இந்த வீட்டோட பார்த்தீங்கன்னா விலையே பார்த்தீங்கன்னா 60ஓ 50ஓ தான் இருக்கும். ஆனால் நம்ம திருநெல்வேலி மக்களுக்காக நாங்கள் கொண்டு வந்த வீடு தான் லோ பட்ஜெட் வீடு. எவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? 50 இருக்குமா? இல்லை 60 இருக்குமா? இல்லை அதை விட கம்மியாக இருக்குமா? இல்லைங்க, இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 35 லட்சம். உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம திருநெல்வேலி மக்களுக்காகவே. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வீட்டு மனை சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.